அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகளினுடைய தொடர்ச்சி. குறிப்பாக உரைகள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய பதிவு அமைகின்றது. புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆசிரியர்களின் திறம் குறித்து வ சுப மாணிக்கம் அவர்கள் கூறும் கருத்து: இது இன்ன காலத்து தோன்றிய நூல் என்கின்ற அந்த கால அறிவு, இக்காலத்து இச்சொல்லுக்கு இப்பொருள் என்கின்ற சொல் அறிவு, இன்ன காலத்து இருந்த பழக்க வழக்கங்கள் இவை என்கின்ற சமுதாய அறிவு, இத்தொடர் ஓடி கிடக்கும் முறை இது என்கின்ற நடை அறிவு, இன்னும் பிறவும் இருந்தால்தான் பொருளை முரணின்றி காண முடியும். எவ்வளவு நல்லா சொல்லியிருக்கின்றார் பாருங்களேன். அடுத்து, நாடிய விரிநூல் சொற்றிடும் திறனால் நன்னூல் ஆசிரியன், நகு பாசுரம் முதல் உரை செய்தலினால் நவில் உரை ஆசிரியன் என்று மீனாட்சி சுந்தரம் பிள்ளை யாரை பாராட்டுகிறார்? சேக்கிழாரை பாராட்டுகின்றார். உரையாசிரியர்களின் வருகை குறித்து எஸ் வையாபுரி பிள்ளை கூறிய கருத்துக்கள். சங்ககால தமிழ் வழக்கு நின்று போய் வெகு காலம் ஆகிவிட்டது. அதன் சிறப்பு இயல்புகளான இனிமை, தெளிவு, சுருக்கம், நேர்மை முதலிய பண்புகள் யாவும், அதாவது பெரும்பான்மை அழிந்து போயின. இலக்கலில் நின்றும் பல் நூற்றாண்டுகள் கழிந்து விட்டன. அவற்றின் நல் இயல்புகள் தழைக்க வேண்டும் என்று கருதினர். இம்மீட்சி இயக்கத்திற்கு ஒரு அறிகுறியாக சங்க இலக்கியங்களுக்கும் அவற்றோடு ஒத்த பெருமை உடைய குரவை போன்ற பெரு நூல்களுக்கும் செவ்விய உரைகள் எழுதப்பட்டன என்று இன்னும் அவர் நிறைய கருத்துக்களை கூறி செல்கிறார்ப்பா. அப்போ இவங்கெல்லாம் வந்ததுனாலதான் வந்து இந்த நூல்களுக்கு ஒரு அஹ் மீட்பு கிடைத்தது. அதான் மீட்சி இயக்கம்னு சொல்றாரு பாருங்களேன். சரிங்களா? திருமண செல்வ கேசவராய முதலியார் தம் மக்கள் மூவருக்கு இட்ட பெயர்கள். அதாவது அந்த காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, சிறந்த தமிழ் அறிஞர் சான்றோர் பெயரை வந்து தம் மக்களுக்கு சூட்டுவார்கள். மக்கள்னா அவர்கள் பெற்ற குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி திருமணம் செல்வ கேசவராய முதலியார் வந்து தம்முடைய மக்கள் மூவருக்கு பரிமேல் அழகன், நச்சினார்க்கு இனியன், சேனாவரையன் என்று அவர் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். உரையாசிரியர்கள் இயற்றியவை என்னவென்று அழைக்கப்பெற்றன? உரை சூத்திரங்கள் என்று அழைக்கப்பெற்றன. பாயிரம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று பிற்காலத்தவருக்கு வழிகாட்டிய நூல் இறையனார் களவியல் உரை. உரை பாயிரம் மற்றும் உரை சிறப்பு பாயிரம் என்பன. உரை பாயிரம் என்றால் உரையாசிரியர்கள் நூலுக்கு முன் எழுதிய முகவுரை.
உரை சிறப்பு பாயிரம் என்றால் உரை ஆசிரியர்களையும் உரைகளையும் சிறப்பிக்கும் பாயிரம் ஆகும். இந்த வித்தியாசம் நல்லா பார்த்துக்கோங்கப்ப, கட்டாயமாக தேர்வுக்கு இந்த வேறுபாடு குறித்த வினா இடம்பெறும். தொல்காப்பியர் உரை குறித்து செய்யுளியலில் கூறியுள்ள கருத்து: உள்நின்று அகன்ற உரையோடு புணர்ந்து நுண்ணிதின் விளக்கல் அது அதன் பண்பு. அதாவது அகன்ற உரை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதை சொன்னதினாலேயே அவர் வந்து உரையின் வகைகளை கூறவில்லை என்பதை நாம் உணரலாம். அப்ப உரையின் வகைகளை அவர் எங்கே கூறியிருக்கின்றார்? மரபியலில் கூறியிருக்கின்றார். இது வந்து செய்யுளியலில் அமைந்த நூற்பா. இதான் நம்ம பார்த்தோம். செய்யுளியலில் அமைந்த நூற்பா வந்து அவர் உரையினுடைய தன்மையை கூறினாரே தவிர உரையினுடைய வகைகளை கூறவில்லை. அப்போ உரையினுடைய வகைகளை அவர் பின்னாடி அமைகின்ற அந்த இயல் மரபியலில் கூறுகின்றார். இறையனார் களவியல் உரை கூறும் உரையின் வகைகள் நான்கு. இறையனார் களவியல் உரை கூறும் உரைக்கு உரிய சூத்திரம் என்ன? சூத்திரம் உரைக்கின் அது நான்கு வகையான் உரைக்கப்படும். என்னென்ன? கருத்துரைத்து, கண்ணழித்து, பொழிப்பு திரட்டி, அகலம் கூறல் என்பனதான் இந்த உரை ஒரு உரைக்குரிய சூத்திரம் அது. சரி, அப்படின்னா என்னங்கம்மா கருத்து உரைத்தல் அப்படின்னாக்கும் சூத்திரத்தின் உள்கோள் உரைத்தல். உள்கோள்னா கருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மைய கருத்து. கண் அழித்தல், சூத்திரத்துள் சொல்தோறும் பொருள் உரைத்தல். அப்ப ஒவ்வொரு சொல்லுக்குரிய பொருளை உரைப்பது கண் அழித்தல். பொழிப்பு திரட்டல், சூத்திர பொருளை எல்லாம் தொகுத்து உரைத்தல். பொழிப்பு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னாக்கும் தொகுத்தல் என்கின்ற பொருள். அகலம் கூறல், சூத்திர பொருளை தூய்மை செய்தற்கு கடாவும் விடையும் உள்ளிருத்து விரித்து உரைத்தல். அதாவது வினாவிடை எழுப்பி அதன் மூலமாக அந்த பொருளை விரிவாக கூறுதல். நேற்று நம்ம பார்த்தோம் எப்படி எல்லாம் கூறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வினா விடை விரிவாக கூறுகின்ற உரைகள் என்னென்ன என்று நாம் கடந்த பதிவில் பார்த்தோம். அதைத்தான் இவர் கூறுகின்றார். சரிங்களா? ஒரு நூலிற்கு அமைய வேண்டிய உரையின் சிறப்பியல்புகளை நாலடியார் கூறுவது: திரண்ட பொருளை சொல்லல் மற்றும் விரித்து உரைத்தல், கடாவும் விடையுமாக சொல்லுதல், லேசான பொருளை உரைத்தல், எச்ச உண்மைகளால் எஞ்சிய பொருளை உரைத்தல். யோசித்து பாருங்களேன், நம்ம நாலடியார் வந்து அறம் முதலான கருத்துக்களை வலியுறுத்துவதான நூல் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனா அந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூலிற்கு அமைய வேண்டிய உரையின் சிறப்பியல்பு என்ன என்று கூறியிருக்கின்ற பாருங்க. இதுதான் எல்லாருமே வியப்படைகின்றார்கள், ஒரு அறநூல் எப்படி கூறியிருக்கின்றது என்று. சரிங்களா? அடுத்து நன்னூல் ஆசிரியர் பவனந்தியார் கூறும் உரை விளக்கங்கள் எத்தனை? மொத்தம் பதினான்கு. என்னென்ன? பாடம் சொல்லல், கருத்து உரைத்தல், சொல் வகுத்தல், சொற்பொருள் உரைத்தல், பொழிப்பு உரைத்தல், உதாரணம் காட்டல், வினா தோற்றல், விடை கொடுத்தல், விசேடம் காட்டல், விரிவு காட்டல், அதிகார வரவு காட்டல், துணிவு கூறல், பயனோடு படுத்தல், ஆசிரிய வசனம் காட்டல் ஆகிய இந்த பதினான்கும் பார்த்தோமானால் உரை விளக்கங்கள் என்று நன்னூல் கூறுகின்றது.
சரிங்களா? அதே போன்று காண்டிகை உரை விருத்தி உரை குறித்து நன்னூல் கூறப்படும் இயல் பொதுப்பாயிரம். சரிங்களாப்பா? நன்னூல்ல நமக்குரிய பதிவுகள், இதுக்கான விளக்கங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தனி பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக உரைகள் குறித்து ஆ மு பரமசிவானந்தத்தின் கருத்து. உரைகள் மூலங்களுக்கு உரைகள் எனும் நினைவை மறப்பித்து தாமே பேரு இலக்கியங்களோ என்னும் நினைவையும் சில உண்டாக்குகின்றன. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம படிச்சோம்னாக்கோ அதுதான் மூல நூல் அப்படிங்கிறதே நமக்கு வந்து நமக்கு மூல நூலை மறக்கடிச்சு இதுதான் உண்மையான மூல நூலோ பேர் இலக்கியங்களோ அப்படிங்கிற நினைவை கொண்டு வரு விடுகின்றன சிற்சில உரைகள் அப்படின்னு சொல்லி ஆ மு பரமசிவானந்தம் அவர்கள் கூறுகின்றார். ஆங்கில நாட்டு அறிஞர் உரைநடை எழுதுவோருக்கு கூறும் அறிவுரைகள். கேட்போர் செவிக்கு இனிமையும் விழுமிய ஓசையும் பயக்கும் சொற்களை எடுத்து ஆளுதல் வேண்டும். கற்பவர் வாய் மணக்கும் வகையில் இன்னிசையோடு தொடர்களை அமைத்தல் வேண்டும். சிறந்த கருத்துக்களை அழகாகவும் முறையாகவும் வெளியிட வேண்டும். அப்ப சொல்லுன்னு சொல்லிட்டாரு, தொடரும் சொல்லிட்டாரு, கருத்தையும் அவர் கூறிவிட்டார். சரிங்களா? அதே சமயம் பொருத்தமும் தெளிவும் பெற்று நெஞ்சத்தில் ஆழ பதியும் இயல்புடைய சொற்களை கையாளுவதில் வல்லவராக விளங்க வேண்டும் என்று அறிஞர் தருகின்றார். தேப்போமி கூறும் உரையாசிரியர்களின் உரைநடை இயல்புகள். அவர் பார்த்த வரைக்கும் அவருடைய உரையாளர்கள்லாம் எப்படி அப்படிங்கிறாரு. இப்ப தொல்காப்பியத்துக்கு முதல் உரையாசிரியர் இளம்பூரணர். அவருடைய நடை எப்படியா? எளிமை வாய்ந்தது. சேனாவரையருடைய நடை புனைந்து கூற இடமில்லை, ஆயினும் அவரது நடையில் மிகுந்த பொலிவும் புனைவும் காணப்படுகின்றது. இதெல்லாம் யார் சொல்றா? தேப்போமி அவர்கள் கூறுகின்றார். சரிங்களா? அதே போன்று திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை எழுதினார். அதனை பார்த்து தெளிவு மற்றும் செறிவு மிக்கது என்று பாராட்டுகின்றார். பேராசிரியருடையதை பெருமிதமானது என்று பாராட்டுகின்றார். நச்சினார்க்கினியருடைய உரைநடை, அதாவது உரையினுடைய அந்த அழகு, கருத்து வெளிப்பாட்டில் தம்மை மறந்து ஆரவாரமற்ற நடையில் அவரது உரையானது அமைந்திருக்கும் என்று இவ்வளவு பேரையும் வந்து தேப்போமி அவர்கள் பாராட்டுகின்றார். சரிங்களா? இது ஒவ்வொன்றையும் பார்த்துக்கோங்க, முக்கியமானது. நூல் அரங்கேற்றம் என்பது குறித்து அறிய உதவும் நூல்கள்: அபிதான சிந்தாமணி, வினோதரச மஞ்சரி, உ வே சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாறு. இந்த மூன்று தான் முத முதல்ல நன்றாக விளக்கி கூறியிருக்கின்றன. சரிங்களா? நச்சினார்க்கினியரின் சிந்தாமணி உரை. ஏன்னா உரை எழுதல் அவ்வளோ எளிது கிடையாது. அதான் நம்ம பார்த்தோம், கடந்த பதிவிலும் பார்த்தோம், இந்த பதிவிலும் பார்த்து வருகின்றோம். பாருங்களேன், முதல் முறை நச்சினார்க்கினியர் இயற்றிய உரையை சமண சமய புலவர்கள் மறுத்தார்கள். அப்புறம் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, சமண சமய நூல்களை ஆழ்ந்து பயின்று மறுமுறை எழுதிய உரையை சமண சமய புலவர்கள் பாராட்டி ஏற்றுக்கொண்டனர். அப்போ முதல் தடவை எழுதும்போது அந்த சமயத்துக்கு உரிய சில சில அந்த மரபுகளை அவர் நல்லா ஆழ்ந்து கற்றதினால்தான் இரண்டாவது உரை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருவேறு உரைகள் எழுதப்பட்டமைக்கு சான்றுகள் தருபவர் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர். நூலில் அமைய வேண்டிய பத்து அழகுகள் குறித்து நன்னூல் கூறுவது.
சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசை உடைமை, ஆழம் உடைத்தாதல், முறையின் வைப்பே, உலகம் மலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்தது ஆகுதல் ஆகிய பத்து அழகுகளை நன்னூல் கூறுகின்றது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நன்னூல் கூறுகின்றது. நூலில் இடம்பெறக்கூடாத பத்து குற்றங்கள்: குன்ற கூறல், மிகப்பட கூறல், கூறியது கூறல், மார்கட கூறல், வழுச்சொல் புணர்த்தல், மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல், மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்து இருதல், நின்று பயனின்மை. ஆக இந்த பத்து குற்றங்களும் ஏற்படக்கூடாது. அழகும் ஏற்படணும், குற்றங்களும் ஏற்படக்கூடாது. இதுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தனியை பதிவு இருக்கின்ற இப்ப அந்த இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து உரையாசிரியர் கூறும் ஆய்வின் இரு வகைகள். ஒன்று புறநா புற ஆய்வு, இரண்டாவது அக ஆய்வு. புற ஆய்வு அக ஆய்வுனா என்னங்கம்மா? புற ஆய்வு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மூலம், வகை, அமைப்பு, மரபு ஆகியவற்றை கூறுவது புற ஆய்வு என்று கூறப்பெறும். அக ஆய்வு அப்படின்னாக்கும் அதே வந்து இரண்டாவது கூறுவர். ஒன்று என்ன அப்படின்னாக்கும் பொருள், சுவை, அழகு, நயம் ஆகியவற்றையெல்லாம் கூறுவது இந்த வகை ஆய்வு, அக ஆய்வு. அதுல இரண்டாவது வகை பார்த்தோமானால் குறிப்பு, உள்ளுரை, இறைச்சி, வேறு பொருள் ஆகியவற்றையெல்லாம் கூறுவது அக ஆய்வு இரண்டாவது. ஆக உரையாசிரியர் கூறும் ஆய்வினுடைய இரு வகைகள் இந்த இரண்டு. ப இந்த அக ஆய்வு மட்டும் இரண்டாக பிரிகின்றது. சரிங்களா? அடுத்து புலமை நூல் என்னும் நூலை இயற்றியவர் வீணா மருதாச்சல கவுண்டர். மிகவும் புகழ்பெற்ற நூல் இது. வீணா மருதாசல கவுண்டர் உரை மற்றும் உரையாசிரியர்கள் குறித்து கூறுவன. உரை என்றும் பொழுது அது திறனாய்வு நூல்கள் என்றும் உரையாசிரியர்களை திறனாய்வாளர்கள் என்றும் அவர் கூறுகின்றார். மருதாச்சல கவுண்டர் அவர்கள் கூறுகின்றார். உரையில்லாத நூல்கள் என்றும் இவற்றுக்கு உரை தோன்ற வேண்டும் என்றும் mu. vai. aravindan அவர்கள் சுட்டுகின்ற நூல்கள் சைவ திருமுறைகள், இடைக்காலத்து புராணங்கள், கோவை உலா தூது முதலான சிற்றிலக்கியங்கள், பண்டார சாத்திரங்கள் பதினான்கு, குமரகுருபரரின் பாடல்கள், துறைமங்கல சிவபிரகாசர் பாடல்கள், தாயுமானவர் பாடல்கள், மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் பாடல்கள், சித்தர் பாடல்கள், செய்யுள் வடிவ மருத்துவ நூல்கள், தனிப்பாடல் திரட்டு, பெருந்திரட்டு, பெருந்தொகை. அது மட்டும் கிடையாது, இலக்கண நூல்கள் இரண்டையும் கூறுகின்றார். அறுவகை இலக்கணம், இலக்கண தீபம் ஆக இவற்றுக்கெல்லாம் உரை இல்ல, இவற்றுக்கெல்லாம் உரை கிடையாது. அதாவது உரை இல்லாத நூல்கள். இந்த நூல்களுக்கெல்லாம் உரை தோன்ற வேண்டும் என்று mu. vai. aravindan அவர்கள் பட்டியல் இடுகின்றார். சரிங்களா? ஆக உரை குறித்து என்னென்ன உரைனா என்ன அப்படிங்கிறது கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக உரையாசிரியர்களுடைய திறம், அதே போன்று உரையாசிரியர்கள் செய்யக்கூடாதன என்னென்ன, செய்யக்கூடியன என்னென்ன, ஒவ்வொருவருடைய அதாவது ஒவ்வொரு உரையாசிரியர்களுடைய நடை எவ்வாறு இருந்தது, பாராட்டு பெற்றது என்பதையெல்லாம் இந்த பதிவில் பார்த்தோம்பா. சரிங்களா? இந்த நன்னூல் குறித்த இதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தனி பதிவு இருக்கிறதுனால் அவற்றையும் இத்துடன் இணைக்கின்றேன். அது தவிர இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கையும் இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.